இந்த வீடியோவில் அனுமன் ஜெயந்தி வரும் நாள், நேரம் மற்றும் அனுமன் பெற்ற வரங்களையும் பெருமைகளையும் வழிபடும் முறைகளையும் வழிபடுவதால் ஏற்படும் அபரிதமான பலன்களையும் இப்போது பார்க்கலாம். மார்கழி மாதம் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்த நாளில் அஞ்சனைக்கும் வானர அரசன் கேசரிக்கும் அனுமன் மகனாய் பிறந்தார். அவர் பிறந்த இந்நாளையே ஒவ்வொரு வருடமும் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ராமாயணத்தில் ராமர் சீதாவின் பிரிவு நீங்கி ராமருக்கு உதவவும் ராவணன் போன்ற அரக்கர்களை அழிக்க உதவவும் சிவரூபமான அனுமனின் அவதார நோக்கம். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் மகிழ்ச்சியடைந்து பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை தருவார். ராமநாமம் ஜபிப்பவர்களுக்கு எவ்வித தீங்கும் வராமல் நான் காக்க வேண்டும் என்று ராமரிடமே வரம் பெற்றுள்ளார் அனுமன். மேலும் இன்றளவும் நித்திய சிரஞ்சீவியாக நம்மோடு கலந்திருக்கிறார் அனுமன். ராமரின் தந்தை தசரதன் நடத்திய புத்திர காமேஷ்டி யாகத்தின் போது தனது மனைவியருக்காக கிடைத்த தெய்வீக பாயாசத்தின் மீதியை வாயுதேவன் எடுத்துச் சென்று நெடுநாள் குழந்தையில்லாமல் வாடிய கேசரி அஞ்சனை தம்பதியருக்கு தந்தார். அதை பருகியே அஞ்சனை தேவி அனுமனை பெற்றாள். அனுமன் சிறுவயதில் சூரியனை பழமென்று நினைத்து அதை பிடித்து உண்ணலாம் என்ற நோக்கத்துடன் வானில் விரைந்தார். அந்த நேரத்தில் சூரியனை பிடிக்க ராகுவும் வந்து கொண்டிருந்தார். அனுமனின் வேகத்தை பார்த்து பயந்த ராகு பகவான் இந்திரனிடம் உதவி கோரினார். சூரியலோகத்தில் விரைந்து வரும் அனுமனை இந்திரன் வஜ்ராயுதத்தால் தாக்கினார். இதனால் அனுமனின் தாடையில் அடிபட்டு மூர்ச்சையாகி விடுகிறார். வாயுவின் அம்சமான அனுமன் மூர்ச்சையாகி விடுவதைக் கண்ட வாயு பகவான் கோபத்தில் வாயுவை நிறுத்திவிடுகிறார். இதனால் தேவர்களும் அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாயினர். இதனால் சிவபெருமான் தலையிட்டு அனுமனை உயிர்ப்பிக்க வாயு பகவான் மீண்டும் காற்றினை உயிர்களுக்கு அளிக்கிறார். இந்திரனின் வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டதால் அனுமனுக்கு உடல் வலிமையாக இருக்கும் என்றும் மீண்டும் வஜ்ராயுதத்தால் தீங்கு ஏற்படாது என்றும் இந்திரன் வரமளிக்கிறார். சூரிய பகவான் அனுமனுக்கு தனது ஒளியில் 100ல் ஒரு பங்கை அனுமனுக்கு தந்து தானே அனுமனுக்கு குருவாக இருக்க ஒப்புக்கொண்டார். வருண பகவான் நீரினாலும் அக்னி பகவான் நெருப்பினாலும் வாயு பகவான் காற்றினாலும் தீமை ஏற்படாது என்று வரம் தந்தனர். மேலும் யமதர்மன் நோய்கள் எதுவும் அனுமனுக்கு தாக்காது என்றும், குபேரன் போரில் அனுமனுக்கு சோர்வு ஏற்படாது என்றும், ராகு பகவான் தனது தானியமான உளுந்தால் அவரது உடலினை போல் நீண்டு வளைந்து இருப்பது போல் வடைமாலை தயாரித்து அனுமனை வழிபட்டால் ராகுதோஷம் நீங்கும் என்றும் வரமளிக்கிறார்கள். விஷ்ணு பகவான் கதா என்ற ஆயுதத்தை வழங்குகிறார். சிவபெருமானும் அனுமனுக்கு எந்தவித ஆயுதங்களினாலோ தனது கரங்களினாலோ மரணம் ஏற்படாது என்றும், பிரம்மர் நினைத்த இடத்திற்கு நினைத்த உருவத்திலும் நினைத்த வேகத்தில் செல்லவும் வரமளிக்கிறார். மேலும் அனுமன் சிரஞ்சீவியாக இருப்பான் என்றும் வரமளிக்கிறார். பின்னாளில் அனுமன் சூரிய பகவானின் வேண்டுதலின்படி சனீஸ்வர பகவானின் அகந்தையை அடக்க சனீஸ்வரர் தன்னை பிடிக்க வரும் நாளில் சனீஸ்வரரை தலைமீது அமர்ந்து பிடிக்க அனுமதிக்கிறார். அப்போது அனுமன் ராமர் பாலம் கட்டும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். தலைமீது அமர்ந்த சனீஸ்வரரின் மீது அனுமன் பாறையை வைக்கிறார். சனீஸ்வரர் வலிதாங்க முடியாமல் தன்னை விடுவிக்கும்படி அனுமனிடம் கேட்கிறார். விடுபட்ட பின் சனீஸ்வரர் அனுமனின் பராக்கிரமத்தை மெச்சி அனுமனை வழிபடும் பக்தர்களை தான் பெரிதும் பாதிப்பதில்லை என்ற வரத்தை அனுமனுக்கு வழங்குகிறார். இத்தனை வரங்களை பெற்ற அனுமனை அனுமன் ஜெயந்தி என்று வழிபடுவதால் நமக்கு எண்ணிலடங்கா நன்மைகளை பெறலாம்.
இச்சிறப்பு பெற்ற அனுமன் ஜெயந்தி 2024 ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை கடைபிடிக்கப்பட உள்ளது.
பஞ்சபூதங்களினாலும் நவக்கிரகங்களாலும் வரம் பெற்ற அனுமனை வழிபடுவதால் பஞ்சபூதங்களினாலும் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். அனுமன் ஜெயந்தி அன்று ராமநாமம் ஜபித்து அனுமனை வழிபடுவதால் அரசாங்க பதவிகள் கிடைக்கும். மனதைரியம், மன அமைதி, நாவன்மை உண்டாகும். திருமணத்தடை, புத்திரத்தடை, தீராத நோய்கள் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வர். ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டமச்சனி மற்றும் சனி திசை நடப்பவர்கள் அனுமன் ஜெயந்தி என்று அனுமனை வழிபடுவதால் நன்மைகள் பல உண்டாகும். அனுமன் ஜெயந்தி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விரதமிருந்து அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு, வெற்றிலை மாலை, வடைமாலை அணிவித்து அனுமனை வழிபட்டு அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் படிப்பதால் எப்பேற்பட்ட கிரகதோஷமானாலும் அகலும், நினைத்த காரியம் நிறைவேறும். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபட்டு வளங்கள் பல பெறுவோம்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.